Modi amitsha கூண்டோடு கைது, உச்சக்கட்ட திடீர் பரபரப்பு. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் அமாவாசையான நேற்று கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் கவலைக்கிடமாக உள்ள நிலையில் அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் காயமடைந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amitsha ஆகியோர் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் தொலைபேசி வாயிலாக நிலவரத்தை கேட்டறிந்தனர். மேலும் இந்த நிலையில் பக்தர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யாததே கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகா அர்ஜுன் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ்தல வலைப்பதிவில், மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் காயமடைந்தனர் என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. காயமடைந்த பக்தர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறோம். அதாவது அரை குறையான ஏற்பாடுகள், விஐபிகளின் வருகை, நிர்வாகத்தை விட சுய விளம்பரத்துக்கு அதிக கவனம் செலுத்துதல் போன்றவை இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்றும், பலர் புனித நீராட உள்ள நிலையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் இப்போதாவது விழித்துக் கொண்டு இது போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்காமல் இருக்க பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் இந்த கும்பமேளாவை ஒட்டி வழக்கத்தை விட பக்தர்களின் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. புண்ணிய நதியில் நீராடுவதற்காக அதிகாலையில் பக்தர்கள் தடுப்புகளை உடைத்துக் கொண்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்தனர். இதில் இருபத்தி ஐந்து பேர் உடல்கள் அடையாளம் காணப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்ததும், மேலும் படுகாயமடைந்த அறுபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த பேரிழப்புக்கு முக்கிய காரணம் உத்தரப்பிரதேச மாநில அரசின் அரைகுறையான அலட்சியமான நிர்வாக குறைபாடு என்றும் கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை உத்தரப்பிரதேச அரசு பன்னெண்டு மணி நேரமும் காலம் தாழ்த்தி அறிவித்தது பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. மேலும் பலியானோர் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்றும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இதற்கு இந்த விஷயத்திற்காக மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூட கைது செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இவர்கள்தான் இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்றும் உளவுத்துறை சொன்னதாகவும் ஒரு தகவல்கள் பரவி வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.